தொடக்கத்தில் துரை கருணா சாரோடு. சார், தமிழகத்தில் இது போன்ற எத்தனையோ நிகழ்ச்சிகளை ஜெயா பிளஸும் நடத்தியிருக்கிறது. நீங்களும் ஜெயா பிளஸ்ல பங்கேற்று இந்த சட்டம் ஒழுங்கு விவகாரங்கள் தொடர்பாக பல கருத்துக்களை தெரிவிச்சுட்டு வரீங்க. ஆனால் இது குறைந்த பாடு இல்லை. ஏன்னா ஒவ்வொரு நாளுமே தமிழகத்தில் புதுசு புதுசாக கொலைகள், அதே போல் இது போன்ற கஞ்சா வியாபாரிகள் இருக்கட்டும், இப்படி தட்டி கேட்பவர்கள் எல்லாம் கொலை செய்யப்படுகிறார்கள். தமிழகத்துடைய சட்டம் ஒழுங்கு மிக மோசமான நிலைக்கு சென்று விட்டதா எப்படி பார்க்குறீங்க உங்களுடைய முதற்கட்ட பார்வை?
இல்லை, இந்த ஆட்சியினுடைய அவலம், சட்டம் ஒழுங்கு சீர்குலைவு, இதை பார்க்கறதுக்கு முன்னாடி கடந்த காலங்களில் சுதந்திரத்திற்கு பிறகு தமிழகத்தில் நடைபெற்ற ஆட்சி அதிகாரத்தின் போது மற்றவர்கள் ஆட்சி செலுத்திய போது எந்த மாதிரி இருந்தது என்னங்கிறத நம்ம பார்க்கலாம். தொடர்ந்து பேரறிஞர் அண்ணா ஆட்சி காலமானாலும் அவருடைய நீட்சியாக புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சித் தலைவி அம்மா செல்வி ஜெயலலிதா ஆகியோருடைய ஆட்சி காலங்களில் இந்த காவல்துறையில் அரசியல் தலையீடு என்பதே அறவே இருக்காது.
ம்
அப்படி அரசியல் தலையீடு இல்லாத பட்சத்தில் தான் சட்டம் ஒழுங்கு சரியாக இருக்கும். இந்த ரவுடிசம், கட்ட பஞ்சாயத்து இந்த வேலைகள்லாம் வந்து அப்போ இருக்காது. அப்போ காவல்துறைக்கு தலைமை ஏற்றிருக்கிற முதலமைச்சர் உட்பட பல்வேறு அமைச்சர் பெருமக்களுமே அதில் மிக தீவிரமாக கவனம் செலுத்தி இருப்பார்கள். மரியாதைக்குரிய கலைஞர் கருணாநிதி ஆட்சி காலம் தொடங்கி திராவிட முன்னேற்ற கழகம் எப்பொழுதெல்லாம் ஆட்சி அதிகாரத்திற்கு வருகிறதோ அப்பொழுது எல்லாமே கொலை, கொள்ளை, கட்ட பஞ்சாயத்து, ஆள் கடத்தல், இடம் அடக்கிறது, போதைப் பொருட்களுடைய நடமாட்டம், இது இதையெல்லாம் தாண்டி இந்த ரவுடிகள், தொழில்முறை ரவுடிகளினுடைய அந்த ஆதிக்கம் என்பதும் அதிகரிச்சிடும். அவங்களுக்கு கொஞ்சம் கூட காவல்துறையின் மீது அச்சம் இருக்காது, பயம் இருக்காது.
இருக்காது. ம்
நேரடியாக காவலர்களை மிரட்டுவது, காவல் நிலையங்களுக்கே சென்று அவர்களை மிரட்டுவது, தன் கட்சிக்காரர்களை ஒரு விசாரணைக்காக அழைத்து சென்றால் கூட அவங்கள வந்து மிரட்டி அழைச்சிட்டு வர்றது, இது மாதிரி அவ்வப்போது பல நிகழ்வுகள் இருக்கும். அதனுடைய நீட்சியாக தான் இப்போ நான் பார்க்குறோம்.
ம்
கடந்த பத்தாண்டுகளாக அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி நடைபெற்ற போது, அதற்கு முன்பு நான் குறிப்பிட்டது மாதிரி புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், அம்மா செல்வி ஜெயலலிதா காலத்தில் நடைபெற்ற அந்த ஆட்சிகளின் போது நடந்த அந்த சம்பவங்கள்லாம் பார்த்தோம். இப்போ இந்த பத்தாண்டுகளாக, அந்த பத்தாண்டுகளுக்கு பிறகு இப்போது திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி அமைந்தது பிறகு நீங்கள் குறிப்பிட்டது மாதிரி ஒவ்வொரு நாளும் கொலை, கொள்ளை, ஆட்கடத்தல், கஞ்சா கடத்தல், ஒரு குண்டாசில் போடுறது, இந்த மாதிரி செய்திகள் தினமும் பத்திரிகைகளில், காட்சி ஊடகங்களில், வலைத்தளங்களில் நாம் பரவலாகவே பார்த்துக்கிட்டு இருக்கிறோம்.
ம் ம்
ஒரு அரசு மக்கள் நலன் அரசு என்று வருகிற பொழுது சட்டம் ஒழுங்கு தான் முக்கியம். கடந்த காலங்களில் அடிக்கடி அரசியல் தலைவர்கள் சொல்லுவாங்க, தமிழகம் இப்பொழுது அமைதி பூங்காவாக இருக்கிறது.
இருக்கிறது.
இவங்க இப்பவுமே சொல்கிறார் மரியாதைக்குரிய முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் வந்து அங்கொன்றும் இங்கொன்றுமாக ஏதாவது தவறுகள் நடக்கலாம், மற்றபடி தமிழகம் அமைதி பூங்காவாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லி.
ம்
ஆனால் அது இல்லை என்பது தான். நீங்கள் பொதுமக்கள் மத்தியில் காவல்துறையின் மீது ஒரு வித அச்சம் இருக்கும் எப்போவுமே. அதுதான், நீங்கள் ஒரு ஆயிரம் பேர் கூட்டம், ஒரு நாலு காவலர்கள் இருந்தால் அந்த ஆயிரம் பேரை அவங்களால அளக்க முடியும். கடந்த காலங்களில் அந்த லட்சியம் வச்சுக்கிட்டு அவங்க நடந்து போகிற போதே கட்டுப்படுவார்கள்.
ம்
ஆனால் இன்றைக்கி அப்படி இல்லை. இந்த நாலு பேர் இடம் நாற்பது பேர் நானூறு பேர் இருந்தாலும் கட்டுப்படுத்த முடியாத ஒரு நிலை இருக்கிறது. இளைஞர்கள் மத்தியில் இந்த போதை பழக்கம் அதிகமானதனுடைய விளைவு யாரையும் எதிர்த்து கேள்வி கேட்கலாம், யாருக்கு எதிராகவும் நான் செயல்படுகிறோம் அப்படிங்கிற ஒரு போக்கு வந்தது.
ம்
அதனால தான் காவல்துறையில் ஒரு எஸ்பி பெண் அவங்கள போய் அவங்க ஒரு பாலியல் சீண்டல் அல்லது அவங்க முடியை பிடிச்சி இழுத்து தாக்குறது, பெண் காவலர்களை பாலியல் சீண்டல் நடக்கிறது, இது ஒரு மிக கொடுமையான விஷயமாக தான் நான் பார்க்குறேன். ஒரு எஸ்ஐ அடித்து மண்டை உடைக்கிறாங்க. ஒரு அமைச்சருடைய உதவியாளர், ஒரு சார்ஜெண்டை பேரே சொல்லலாம், அனிதா ராதாகிருஷ்ணன் ஒரு அமைச்சருடைய உதவியாளர், நீங்கள் பார்த்துருப்பீங்க.
ம் ம்
அவரை கை நீட்டி அடிக்கிறார். அவர் புகார் கொடுத்தா காம்ப்ரமைஸ் பேசி அவர் வாபஸ் வாங்க சொல்கிறாங்க, பிரச்சனையை முடிக்கிறாங்க.
பிரச்சனையை முடிக்கிறாங்க. ம்
நீங்கள் தவறு செய்தவர்கள் மீது நடவடிக்கை எடுத்தால்தான் அடுத்தடுத்து தவறு செய்வ செய்ய மாட்டார்கள், செய்வதற்கான ஒரு பயம் பயம் வரும்.
பயம் வரும். ம்
அந்த பயமற்ற தன்மை இப்போ வந்து அதிகமாயிடுச்சு இந்த ஆட்சியின் போது.
ம்
என்னென்னா பெரும்பாலும் அரசியல் பின்னணி தான் இந்த தவறுகள் செய்கிறவர்கள். யாராவது ஒருத்தர் நமக்கு உறவினராக அப்பா அம்மா அண்ணன் தம்பி யாராவது ஒருத்தன் அரசியலில் பொறுப்பில் பொறு இருந்த ஆட்சி கட்சியினுடைய பொறுப்புகளில் இருந்தாங்கன்னா அவர்கள் குடும்பத்தைச் சேர்ந்த இளைஞர்கள் தைரியமாக அது மாதிரி இறங்குறாங்க.
ம்
நம்மளை அவங்க காப்பாற்றிடுவாங்க, கொண்டு வந்துடுவாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்குது. பலமுறை தொழில்முறை ரவுடிகளாக இருக்கிறவங்களும் அரசியல் கட்சியிலேயே சேர்ந்து, இப்போ முன்னெல்லாம் வெளியிலிருந்து இந்த மாதிரியான ஒரு மறைமுக ஆதரவாக இருக்கும் ரவுடிகள். இன்றைக்கு அப்படி இல்லை, நேரடியாகவே கட்சி பொறுப்புக்கே வந்துடுறாங்க.
ம் ம்
இப்போ பொறுப்புகளுக்கு வந்தவர்கள் தாராளமாக தைரியமாக இது போன்ற செயல்களில், முறைகேடுகளில், அதிகார துஷ்பிரயோகத்தில் அவங்க ஈடுபடுகிறார்கள்.
ம் ம்
இந்த செயல் என்பது இந்த ஆட்சியினுடைய அவலத்தை, ஒரு அலங்கோலத்தை தான் காட்டுது. இந்த நிலைப்பாடு மாறவில்லை என்றால் நிச்சயம் மரியாதைக்குரிய சின்னம்மா திருமதி வி கே சசிகலா அவர்கள் அந்த அறிக்கையில் குறிப்பிட்றாங்க, நிச்சயம் இது இது நீண்ட நாள் நீடிக்காது, நிச்சயமாக இது ஆட்சி மாற்றம் தான் இதுக்கு ஒரே தீர்வு அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ஆட்சி மாற்றத்தை உருவாக்கக்கூடிய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு வலிமை மிக்க சக்தியாக, ஒன்றுபட்ட சக்தியாக எப்போதுமே புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் செல்வி ஜெயலலிதா காலத்தில் இருந்த தமிழ்நாட்டின் அரசியலில் ஆகப்பெரிய முதன்மை கட்சியாக இருந்த அதிமுக என்கிற நிலையை மீண்டும் உருவாக்கினால் மட்டும்தான் ஆட்சி மாற்றத்தை கொண்டு வர முடியும்.
ம்
திருமதி வி கே சசிகலா அவர்கள் குறிப்பிட்டது போல அந்த ஆட்சி மாற்றத்தை கொண்டு வருவதற்கான பூர்வாங்க பணிகளை இந்த கட்சியை மறுபடியும் ஒற்றுமைப்படுத்தி ஒரு வலிமை மிக்க சக்தியாக வந்தால் கூட்டணிக்கு நமக்கு வரும்.
ம்
அப்போ ஒன்றுபட்ட அதிமுக அதன் மீது வலுவான கூட்டணி என்றை என்பதை உருவாக்கினால் மட்டும்தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஆட்சி மாற்றத்தை கொண்டு வர முடியும்.
ம்
ஸோ அதற்கான பணிகளை திருமதி வி கே சசிகலா அவர்களும் சரி, திரு ஓபிஎஸ் அவர்களும் சரி, திரு தினகரன் உள்ளிட்ட விலகில் விலக்கி வைக்கப்பட்டவர்கள், விலகிச் சென்றவர்கள், அவர்களால் புறக்கணிக்கப்பட்டவர்கள் எல்லோருமே சேர்ந்து கட்சியை வலிமைப்படுத்த வேண்டும்.
ம்
அப்போதுதான் ஆட்சி மாற்றத்தை கொண்டு வர முடியும். அப்படி ஆட்சி மாற்றம் வந்தால்தான் அது மக்களுக்கான ஆட்சியாக நடைபெறும். இந்த சட்ட ஒழுங்கு சீர்குலைவு எல்லாமே சீர்படும் என்பதுதான் என்னுடைய முதற்கட்ட கருத்து.
சரி துரை, இன்னைக்கு இந்த இரட்டை கொலை சம்பவம் காலையில தமிழ்நாட்டையே உலுக்கியிருக்கு அந்த சம்பவம் வெளியே வந்த போது.
ம்
ஆனா திமுக தரப்புல இருந்து ஒரு வீடியோ வெளியிடுறாங்க. தமிழ்நாடு முதலமைச்சர் அதுல ஒரு இருக்கையில் அமர்ந்து பேசுகிறார், கால் மேல் கால் போட்டு அமர்ந்து பேசுகிறார்.
ம் ம்
அதுல என்ன சொல்றாருன்னா, இதுவரைக்கும் என்னை தலைவர்னு அழைச்சது போய் இப்ப தமிழ்நாட்டு இளைஞர்களும் மக்கள் எல்லாருமே என்னை அப்பான்னு அழைக்கக்கூடிய அளவுக்கு வந்துட்டேன், தமிழக அரசினுடைய செயல்பாடுகள் அப்படி இருக்கு அப்படின்னு அவர் பெருமை கொள்கிறார். அப்ப விளம்பரத்தை மட்டுமே தேடக்கூடிய நோக்கில்தான் ஒவ்வொரு நாளும் திமுகவினுடைய பயணங்கள் இருக்கிறதா, இல்ல மக்களுடைய நலன்களுக்கு அவர்கள் இனிமேல் மாறவே மாட்டார்கள் அப்படின்ற ஒரு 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 கொள்கைக்குள்ள வந்துடலாமா? இனிமேல் அவ்வளவுதான், திமுக இப்படிதான் இருக்க போறாங்கன்ற ஒரு முடிவுக்கு நம்ம வந்துடலாமா?
அண்மை காலமாக மரியாதைக்குரிய இன்றைய முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் அவருடைய நடவடிக்கை, அவருடைய பேச்சு, எழுத்துக்கள் இதையெல்லாம் பார்க்கிற போது நிச்சயமாக அப்படி தான் தெரியுது. பொதுவெளிகளில் ஒரு கேலிக்கும் நகைப்புக்கும் உரிய வகையில் இருக்கிறதா தான் நான் பார்க்குறேன்.
ம்
இவர் இப்போ ஒவ்வொரு நாளும் நம்ம தொலைக்காட்சிகளில் பார்க்கலாம். உங்களை நான் மன்றாடி கேட்டுக்கொள்கிறேன், இந்த மது போதையிலிருந்து நீங்கள் விடுபடணும், ஒரு தந்தை ஸ்தானத்திலிருந்து நான் உங்களை கேட்டுக்கிறேன், மன்றாடி கேட்டுக்கிறேன் அப்படின்னு இந்த வேண்டுகோள் விடுக்கிற பொழுது இன்னொரு பக்கம் ஒரு டார்கெட் போட்டு மது விற்பனை கூடுதலாக விற்பனை, ஒரு மூணு நாள் தீபாவளிக்கு இவ்வளோ விற்பனை, பொங்கலுக்கு இவ்வளோ விற்பனை, இந்த விடுமுறை நாட்களில் இவ்வளோ விற்பனை அப்படின்னு போயிட்டுருக்கு.
ம் ம்
இதை தாண்டி எல்லா விதமான போதைப் பொருட்களும் நடமாடிக்கிட்டு இருக்கு.
ம்
அதை கட்டுப்படுத்துவதற்கான அந்த இரும்பு கரம் கொண்டு அடக்குவேன் ஒடுக்குவேன் அப்பப்போ பேசுகிறார்.
ம்
காவல்துறை அதிகாரிகள்லாம் கூப்பிட்டு வச்சு பேசுகிறார். எதுவும் செயல்பாட்டில் இல்லை.
இல்லை.
இப்போ என்னென்னா, மரியாதைக்குரிய மறைந்த முன்னாள் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா அவர்களை இந்த அம்மா என அழைக்கிற அந்த உலக பிரசித்தம், அந்த வார்த்தை அம்மா என்கிற அந்த வார்த்தையினுடைய அந்த தாக்கம் வீச்சு என்பது தமிழ்நாடு தாண்டியும் இருக்குது.
ம் ம்
அப்போ அது மாதிரியான ஒரு அடையாளத்தை தான் தேடிக்கொள்ள வேண்டும் என்று திரு ஸ்டாலின் விரும்புகிறாரோ?
ம்
எழுபத்தி ரெண்டு வயசில் இப்போ என்னை எல்லாரும் குழந்தைங்கள்லாம் அப்பா அப்பான்னு சொல்லுது அப்படின்னு தன்னைத்தானே அவரை சிலாகித்துக் கொள்கிறார்.
ம்
அவரை இந்த மாதிரியான ஒரு இடத்துக்கு கொண்டு செல்லுவதற்கு அவருடைய அந்த ஐடி விங்கு வலைத்தளம் ஒரு பெரிய டீமே ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க.
ம்
இதனுடைய நோக்கம் என்னன்னு கேட்டிங்கன்னா, மரியாதைக்குரிய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் நிறுவன தலைவர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் வந்து ஒரு ஆட்சிக்கு வெற்றியை பெற்றார். எழுபத்தேழு எண்பது எண்பத்தி நாலு ஒரு தொடர் வெற்றி.
ம்.
மரியாதைக்குரிய மறைந்த முன்னாள் முதலமைச்சர் அம்மா செல்வி ஜெயலலிதா அவர்கள் வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று ரெண்டாயிரத்தி பதினாறு ஒரு தொடர் வெற்றி, ஒரு முப்பத்தி ரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு ஒரு தொடர் வெற்றியை கொடுத்த கொடுத்தார்.
ம். வெற்றி. ம். ம்.
இது ரெண்டுமே அதிமுகவினுடைய மிகப்பெரிய சாதனையாக தேர்தல் களத்தில் பதிவாகி இருக்கிறது.
ம். ம்.
நீங்கள் ஆறு ஏழு முறை ஆட்சிக்கு வந்தாலும் ஆட்சியை இழந்து மாறி மாறி தான் திராவிட முன்னேற்ற கழகம் வந்திருக்கு. ஒரு தொடர் வெற்றியை பெற்றதில்லை.
ம்.
இன்றைக்கு அவர் தொடர் வெற்றியை பெற்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலேயே ஆட்சி அமைத்து அந்த சாதனையும் முறியடிக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு பார்வை இருக்குது.
ம்.
அதற்காக இந்த ஐடி விங்கு அவங்களுடைய எல்லா காட்சிகள், தொலைக்காட்சிகள் எல்லாத்தையுமே பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள்.
ம்.
ஆனால் மக்கள் எப்பவுமே ரொம்ப எச்சரிக்கையோடு தான் இருப்பாங்க. மக்களினுடைய அந்த பார்வை என்பதும் இன்னார் இனியார் என்பது அவருக்கு தெரியும்.
ம்.
அந்த நம்ம அடிக்கடி ஒரு பழமொழி சொல்லுவாங்கள்ல, மயிலை பார்த்து வான்கோழி சிறகு விரித்து ஆடுவதோ அப்படிங்கிற மாதிரி, இந்த புலி பார்த்து பூனை சூடு போட்டு கொண்டதுங்கிற அதனுடைய அந்த வழியில் தான் இந்த இதை நம்ம பார்ப்போம்.
ம். ம். ம்.
இப்போ இந்த நம்ம விவாத களங்களில் பேசுகிற போது நம்ம பல்வேறு கருத்துக்கள் பதிவு செய்யப்பட்டது. மரியாதைக்குரிய ஐயா முன்னாள் காவல்துறை அதிகாரி சொன்னார்ல, அம்மா காலத்துலேயும் சரி புரட்சி தலைவர் எம்ஜிஆர் காலத்துலேயும் காவல்துறையினர் எந்தவித தலையீடுமே இருக்காது.
ம்.
உதாரணத்திற்கு தொண்ணூற்றி ஒன்று தொண்ணூற்றி ரெண்டு காலகட்டத்தில் ஒரு செயற்குழு கூட்டம், பொதுக்குழு கூட்டம் வடபழனி நடக்குது. தென்னார்காடு மாவட்டம், ஒன்றுபட்ட தென்னார்காடு மாவட்டத்தினுடைய மாவட்ட செயலாளர் ஹீராந்த் சந்த் வந்து அங்கே பேசுகிறார்.
ம்.
எங்களுடைய மாவட்டத்தில் காவல்துறை அதிகாரிகள், காவலர்கள் யாரையுமே மதிக்கிறது இல்லை, அவங்க இன்னுமே திமுக மனப்பான்மையோடு தான் செயல்படுறாங்க. அப்படிப்பட்டவர்களை கண்டு அறிந்து அம்மா உடனடியாக மாற்றம் செய்யணும், அங்கங்கே மாறுதல் செய்யணும் அப்படின்னு சொல்கிறாங்க.
ம். ம்.
அப்போ அதுக்கு செல்வி ஜெயலலிதா அவர்கள் முதலமைச்சராக இருக்கும்போது சொல்கிறாங்க, காவல்துறையினர் வந்து அவர்கள் அவர்களுடைய கடமையை செய்கிறார்கள், அவர்களுக்கு போய் நீங்கள் அழுத்தம் கொடுக்கக்கூடாது, தவறு செய்தவர்கள் யார் என்று நான் கண்டறிந்து விசாரித்து நடவடிக்கை. நீங்கள் அவங்க எல்லாத்தையும் மாற்றணும்னா தமிழ்நாட்டை விட்டு எங்கே போய் மாற்றுவீங்க? இங்கே தானே மாற்றணும்.
மாத்தணும். ம்.
அப்போ இந்த ஊரில் இல்லைன்னா இங்கே தென்னார்காடில் இருந்தால் வடார்காடு, இல்லைன்னா தஞ்சாவூர், இல்லைன்னா கோயம்புத்தூர் போகணும்.
ம். ம். ம்.
அப்போ அங்கேயும் அந்த மாதிரி செயல்கள் இருக்கும்ல. எனவே குறைந்தபட்சம் முடிந்த அளவிற்கு நீங்கள் தவறான விஷயங்களுக்காக போகிறாங்க, தவறான விஷயத்திற்காக நீங்கள் போகாதீர்கள், அங்கே போக வேண்டாம்.
ம்.
எதுவாக இருந்தாலும் என்னுடைய கவனத்திற்கு கொண்டு வாருங்கள், நான் விசாரித்தறிந்து உரிய நடவடிக்கை எடுக்கேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க.
ம்.
திமுக ஆட்சியில் எப்படி நடக்கும்னா, இங்கே வந்து அமைச்சர்கள், எம்பி, எம்எல்ஏக்கள், மாவட்ட நிர்வாகிகள், மாநில நிர்வாகிகள் என்கிற பொறுப்பில் இருக்கிற கூட அதிமுக காரங்க போக மாட்டாங்க ஸ்டேஷனுக்கு.
ம். ம்.
ஆனால் திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஒரு வட்டச் செயலாளர் ரைட் ராயில் போய் இன்ஸ்பெக்டர் முன்னாடி சேரை இழுத்து போட்டு உட்காந்து பேசுவார், மிரட்டுவார், பேசுவார் இல்லை மிரட்டுவார்.
ம்.
ஒரே ஒரு சம்பவம் சொல்கிறேன். ரங்கநாதன் தெரு, அந்த ரயில்வே பார்டர் ரோடு, அங்கே உள்ள சிறுகடை வியாபாரிகளுக்குள்ள ஒரு பிரச்சனை வருகிறது.
ம்.
காலங்காலமாக அங்கே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்த நிர்வாகிகள் பெருமளவில் கடை போட்டு அங்கே இருக்கிறாங்க. திமுக ஆட்சி அமைந்த உடனே பெரிய அளவில் அங்கே போய் இவங்களை மிரட்டுற சம்பவம் நடக்குது.
ம்.
அவங்க வர்றாங்க, வந்து தொண்ணூத்தாறு காலகட்டம்னு நினைக்கிறேன்.
அவங்க வந்து புகார் கொடுக்குறாங்க மாம்பழம் ஆரோன் ஸ்டேஷனில். அந்த இன்ஸ்பெக்டர் சொல்கிறார், அதெல்லாம் ஆட்சி கட்சி ஆட்சியெல்லாம் மாறிடுச்சு, பழைய மாதிரியெல்லாம் நீங்கள் இருக்க முடியாது, இந்த பிரச்சனை தொடர்பாக உங்கள் மாவட்ட செயலாளரை வர சொல்லுங்கள், நான் எங்கள் மாவட்ட செயலாளரை வர சொல்கிறேன். யார்? இன்ஸ்பெக்டர் சொல்கிறார்.
இன்ஸ்பெக்டர்.
அன்னைக்கு அவங்க மாவட்ட செயலாளர் யாருன்னா கிட்டு, சைதை கிட்டு, அவரை வர சொல்கிறேன்.
ம்
இந்த பக்கம் சரவணன் யாரோ இருந்தாங்க நினைக்கிறேன், ஏவி கிருஷ்ணமூர்த்தி சரவணன் மாவட்ட செயலாளர், அவங்கள வர சொல்லுங்கள், பேசி தீர்ப்போம் அப்படின்னு சொல்கிறார்.
ம் ம்
ஆக திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி அமைந்து விட்டால் காவலர்களுடைய மனப்போக்கு எப்படி இருக்குங்கிறத ஒரு உதாரணமாக இதை சொன்னேன்.
ம் ம்
எனவே தான் சொல்லுகிறேன், இந்த நிலைப்பாட்டிலிருந்து திராவிட முன்னேற்ற கழகம் மாறுவதற்கு வாய்ப்பில்லை, ஆட்சி மாற்றம் தான் தீர்வுங்கிறது தான் மரியாதைக்குரிய சின்னம்மா சசிகலா அவர்களுடைய அறிக்கையாக இருக்குது. பொதுவெளி கருத்தாகவும் அதுதான் இருக்குது.
ம்
ஆட்சி அதிகாரத்திற்கு வந்துவிட்டால் அமைச்சர்கள் முதல் சாதாரண வட்டச் செயலாளர், கிளை செயலாளர், கவுன்சிலிருந்து அவ்வளோ பேருமே இது மாதிரியான ஒரு துணிச்சலான போக்கு. இப்போ முன்ன வந்து நான் சின்ன பையனாக இருக்கிறப்ப நம்ம பார்க்குறோம், போலீஸ் அப்படின்னா ஒரு கிராமத்துக்கு அந்த அரைக்கால் சட்டையும் அந்த சிவப்பு தொப்பியும் போட்டு சரக்கு சரக்குன்னு அந்த நடந்து வந்தால் அவன் இந்த வாயில் பீடி சீட்டு வச்சோல்லாம் அவன் கீழே போட்டுட்டு அப்படி ஓரமாக அப்படி அப்படி கை கட்டி கட்டி ஓரமாக நிற்பாங்க.
ம் ஆமாம், அந்த பயம் இருக்கும். ம் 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 ம்
அவங்க எதுக்கு வராங்க என்னன்னு தெரியாது அப்படிங்கிற மாதிரி. இன்றைக்கி அப்படி இல்லை, அவர்கிட்டயே இன்ஸ்பெக்டர்கிட்டே ஒரு ஆமாம் ஒரு ஒரு பயமற்ற தன்மை. அதில் அந்த இன்னொன்று, இந்த போலீஸை காவல்துறைன்னு போட்டு மாற்றிருந்துருக்குல்ல, அதுலேயே நிறைய பேருக்கு காவலர் பணியில் இருக்கிறவங்களுக்கு அந்த போலீஸு இன்ஸ்பெக்டர் அந்த மாதிரி அந்த ரேஷ் அந்த இதில் இருக்கிற அந்த கிரிப்புங்கிறது இப்போ காவலர்கள் அப்படின்னு போகிற போது அது ஏதோ வாட்ச்மேன் மாதிரி எங்களை பார்க்குறாங்க அப்படின்னு சில பேர் வருத்தப்பட்டதை கூட நான் பார்த்துருக்கேன்.
ம் ம் ம்
எனவே காவல்துறைக்கு சுதந்திரமாக அவர்கள் கை கட்டப்படக்கூடாது.
ம்
காவலர்கள் திமுக ஆட்சியினுடைய ஏவலர்களாக செயல்படுகிறார்கள் என்கிற அந்த எதிர்க்கட்சிகளின் குற்றச்சாட்டை தவிர்ப்பதற்காக, மக்களுக்காக, மக்கள் பிரச்சனைக்காக அதற்காக செயல்பட வேண்டும்.
மக்களுக்காக செயல்படணும். ம்
செயல்படுவார்களா பார்ப்போம்.
சரி.
தெளிவாக ஒரே நிமிடத்தில் சொல்லிடுறேன். இந்த குற்றச் செயல்கள் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது.
ம்
குறிப்பாக இளம் சிறார்கள், குழந்தைகள் முதல் பாலியல் சீண்டலில் ஈடுபட்டு பாதிக்கப்படுகிறார்கள். பெண்களுக்கு எதிரான குற்றங்களை எத்தனையோ சட்டங்கள் இருந்தாலும் கூட இன்னும் சட்டத்தை கடுமையாக்கி கடுமையான தண்டனை, ஒட்டுமொத்த குற்றச் செயல்களையும் தடுப்பதற்கு கடுமையான தண்டனை நிச்சயம் வழங்கணும். திருந்தி வருகிற இந்த ரவுடிகள் இவங்களுக்கு அவர்களுடைய வாழ்வாதாரத்திற்கு ஏதாவது செய்யணும். இதை தாண்டி ஒரு எண்பது லட்சத்துக்கு மேற்பட்டோர் பதிவு செய்து இளைஞர்கள் வேலை வாய்ப்பு இல்லாமல் இருக்கிறாங்க.
ம் ம்
எனவே வேலை வாய்ப்புகளை உருவாக்கி அவர்களை திருந்தி நல்லபடியாக செய்கிறதுக்கான இருக்கணும். இப்போ இந்த சமூக விரோதிகள், கள்ளச்சாராய விற்பனை, மணல் கடத்தல், இது எல்லாமே உள்ளூரில் இருக்கிற எல்லாருக்கும் பொதுமக்களுக்கு தெரியும்.
ம்
அவர்கள் கொடுக்கிற புகார்கள் அடிப்படையில் உரிய நடவடிக்கை எடுக்கணும்.
ம்
புகார்தாரர்கள் மீதே நடவடிக்கை, அல்லது புகார்தாரர்களை கொலை செய்யக்கூடிய அளவுக்கு, தாக்கல் செய்யக்கூடிய அளவுக்கு கட்டுப்படுத்த போகிற அதிகாரிகளை ஜீப்பை வச்சு கொள்கிற அளவுக்கு போகிற இந்த செயலை முழுமையாக கட்டுப்படுத்த மாட்டால் நிச்சயமாக இந்த அரசு மீது மேலும் மேலும் ஒரு அவப்பெயர் வரும்.
ம் ம் சரி.
அதை தடுப்பதற்கு இந்த அரசு முயற்சிக்குமா நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம்.
சரி.